ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம். என்னை பெற்ற பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய வாழ்த்துக்களாலும் உங்கள் பேராதரவின் பேராதரவினாலும் இந்த விதமான பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நான் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களோடு ஒரு நல்ல விஷயத்தை பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். அந்த வகையிலே நாம் பக்தி மார்க்கத்திலே பகவானை அர்ச்சிக்கும் பொழுது, கும்பிடும் பொழுது ஒரு ஸ்லோகம் சொல்லுவோம். ஆரம்பத்திலே விநாயகரை வழிபடுகின்ற பொழுது என்ன சொல்வோம்? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று தான் சொல்லுவோம். நான் இதை தர்றேன், நீ எனக்கு அது கொடுன்றோம். அது ஒரு பக்தி மார்க்கத்தில் பகவானை நம்முடைய சொந்தமாகவும் நம்முடைய பந்தமாகவும் நட்பாகவும் நம்முடைய குடும்பத்திலே ஒருவராகவும் அவரை நினைத்து எழுதிய அந்த பாடல். அதில் சின்ன நெருடல் இருக்குது. நான் இதை கொடுக்குறேன், நீ அதை கொடுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஆகையினால பாபா கிட்ட நான் உனக்கு இதை படைக்கிறேன், நான் உனக்கு விரதம் இருக்கிறேன், இந்த விரதத்தினால நீ எனக்கு அதை செய் அப்படிலாம் செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எப்படி? அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறார். அவருடைய கஜானா நிரம்பி கிடக்குது. அவருடைய கஜானா முழுக்க முழுக்க நிரம்பி இருக்குது. நாமெல்லாம் அவங்க பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்க வந்து அவர்கிட்ட போய் பிச்சை எடுக்கலாமா? அவர் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்றார். நம்ம பிச்சைக்காரனை போய் நிற்கிறோம். நிற்கக்கூடாது. நாம் பாருங்க, நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்வியை கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு அப்படின்னு சொல்லுவோம். பிரபஞ்சம் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்குது, எல்லா விஷயத்தையும் நமக்கு கொடுத்துருக்குது. காற்று, ஆகாயம், பூமி, நெருப்பு, நீர் எல்லாத்தையும் கொடுத்துருக்குது. இதையெல்லாம் நம்ம பாழ் பண்ணுறோம். இதை பாழ் பண்ணாமல் இருந்தாலே நம்ம வந்து எத்தனை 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 புண்ணியம் செய்ததற்கு சமமாக இருக்கும். ஆகினாலே நாம் வந்து இதை கொடுத்தா நான் அதை கொடு இதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு பாபா பகவான்கிட்ட போயிட்டு பாபா கிட்ட போயிட்டு நம்ம கான்ட்ராக்ட் போடக்கூடாது. நம்முடைய அப்பா அவர் அவர்கிட்ட எல்லாமே வச்சிருக்கிறார். அவர் நமக்கு எல்லா நன்மைகளும் தருவார். ஆகினால்தான் இந்த பிரார்த்தனையெல்லாம் வெற்றிகரமாக நிகழ்கிறது. பாருங்க, நம்ம தொடர்ச்சியாக நம்ம இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் தொடர்ச்சியாக அன்னதானம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அன்னதானத்தை வந்து குறைஞ்சது ஒரு வாரத்தில் குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேர் சாப்பிடுவாங்க. அப்போ நம்ம ஆரம்பத்தில் எனக்கு எப்படி நம்ம வந்து ஆரம்பிப்பது, எப்படி நம்ம இதெல்லாம் செய்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமமாக தான் இருந்தது. இப்போவும் கூட சில நேரங்களில் திணறி போகிறோம். அதாவது அந்த நன்கொடையாளர்கள் வரலன்னா நிறைய திணறி போகிறோம். பழசாக இருக்கிறத எதை வச்சோ அதை வச்சு மேக்கப் பண்ணிக்கிறோம். மேக்கப் பண்ணி அந்த இது முடிச்சிடுறோம். பாபா முடிக்கிறார், நம்ம முடிக்கல. நம்ம வந்து ஒரு திரும்பு தான். நம்ம அந்த அன்னதானத்தை சாப்பிடும் பொழுதே நம்ம என்ன நினைக்கிறோம், அடா இந்த அன்னதானம் சாப்பிட்றதுக்கு நாம் என்ன செஞ்சோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு ஒருத்தரும் நினைக்கிறாங்க. அதை பாபாவே கொடுத்த அருட்பிரசாதமாக நினச்சி பெரும் செல்வந்தர்கள் கூட சாப்பிட்றாங்க. அதுக்காக கொடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏழைகளை போய் சேர்ந்தால் கண்டிப்பாக அது பாபாவையே சேர் சார்ந்தது மாதிரி ஒரு அஷ ஒரு அர்த்தமாகிறது. ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னென்னா, நம்ம கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு எதிர்க்க ஒரு நாலஞ்சு பேர் பிச்சை எடுப்பாங்க. அதில் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை வச்சுக்கிட்டு எடுப்பாங்க. ஒரு ஒரு தாய் பிச்சை எடுப்பாங்க. அந்த அம்மா வந்து மேலே வந்தாங்க. வந்து பாபாவை கும்பிட்டாங்க. சரி வாமா, நீ வாமா, உனக்கும் எப்படி சட்டத்தின் முன் அனைவரும் சமமோ அது மாதிரி சாய்பாபாவின் முன்னும் அனைவரும் சமம்னு நான் சொல்வேன். அது மாதிரி நீ வாமா வந்து கும்பிடுமான்னு சொல்லிட்டு அவருக்கு ஆரத்தி கொடுத்து பிரசாதம்லாம் கொடுத்தோம். அப்போ அவர் தட்டில் வந்து போட்டாங்க. அந்த அம்மா எவ்வளோ போட்டாங்க தெரியுமா? ஐம்பது ரூபா போடுறாங்க. ஒரு ஆள் அதிகபட்சமாக ஒரு பத்து ரூபா தருவாங்க அந்த அம்மாவுக்கு. பிச்சை எடுக்கின்ற பொழுது பத்து ரூபா தருவாங்க. இந்த காலத்தில் அவங்களுக்கு அஞ்சு பேர் வந்து கொடுத்துருந்தா தான் மினிமம் வந்து அந்த ஐம்பது ரூபா அவருக்கு சேர்ந்துருக்கும். அந்த அஞ்சு பேர் எத்தனை பேர் கடந்து போனாலும் கூட ஒரு நூறு பேர் கடந்து போனால் தான் ஒருத்தர் வந்து பத்து ரூபா போடுவாங்க. அந்த ஐம்பது ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு அவங்க ஐநூறு பேரை சந்திச்சிருக்கணும். இதுக்கு தேவை என்னன்னா மனம்தான் தேவை. பாபா தரக்கூடிய, பாபா எனக்கு தந்திருக்கிறார், அதில் நான் அவருக்கு அந்த சேவை, இந்த அன்னதானம் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்று என்கின்ற எண்ணத்தில் அந்த பெண் செய்திருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அவருடைய தியாகத்தின் முன்பாக நாம் செய்கிற தா தியாகமெல்லாம் தூசு என்று நான் அப்பொழுது நினைத்தேன். என்ன நாம் செய்கிறோம், என்ன செய்து விட்டோம்? நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார், நல்ல விதமாக வாழ்கிறோம். நாம் செய்வது ஒன்றும் அவ்வளவு பெரியது அல்ல. நம் முன்னால் அந்த பெண் மிக உயர்ந்த பெண்மணியாக நாம் கருத வேண்டும் என்று நான் அப்பொழுது நினைத்து கொண்டேன். அதுபோல இன்னொரு நாள் ஒரு பாட்டி, அவங்க குடும்பமே வருவாங்க. அந்த பாட்டி வந்து ஏழை தான், ரொம்ப ஏழை.
ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கையேந்தி பவன் அப்படின்னு சொல்லும் இல்லையா, ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் நான் கூட சில நேரங்களில் சாப்பிடுவேன். சுட சுட இருக்கும், சுத்தமாக இருக்கும். அது கூட ரொம்ப ரொம்ப விசேஷம் அது. அந்த இடத்துல அந்த அம்மா வந்து பத்து பாத்திரம் தேய்க்கிறாங்க. பத்து பாத்திரம் தேய்ச்சி எவ்வளோ சம்பளம் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க அந்த மாதத்தில்? ஒரு ஒரு மாதத்துக்கும் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பாட்டி தன்னுடைய சம்பாத்தியத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர் சிறுக சிறுக சேமித்து அதன் மூலமாக அன்னதானத்திற்கு நன்கொடை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் திடீர்னு அவங்க என்கிட்ட சொல்லலை, திடீர்னு கொண்டு வந்து இது அன்னதானத்துக்கு வச்சுக்கப்பா, நான் சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. மொத்தமாக கொடுக்கும்பொழுது ஒரு சின்ன ஒரு பையில் கொடுத்தாங்க. அது எண்ணி பார்த்தா அவங்க எதிர்க்கைய மூவாயிரத்தி எட்நூறுரூபா இருந்தது. மூவாயிரத்தி எட்நூறுரூபா இருந்தது. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஒரு மாத சம்பளமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய விஷயம் இது, சாதாரண விஷயமே கிடையாது. அதனால தான் நான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப சாதாரண விஷயமா அது. பெரிய பணக்காரர்களோடு வந்தால் கூட பெரிய பணக்காரராக இருப்பார். அவருக்கு கிட்டத்தட்ட கிரெடிட் கார்டு வந்து ஒரு ஐம்பது கிரெடிட் கார்டு வச்சுருப்பார். அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வச்சுருப்பார். அழகாக கையில் பிரேஸ்லெட் போட்டிருப்பார், மோதிரம் போட்டிருப்பார், செயின் போட்டிருப்பார், எம்எல்ஏவாக இருப்பார், எம்பியாக இருப்பார். அவர் வந்து அந்த பர்ஸில் தேடி எடுப்பார். தேடி எடுத்து பத்து ரூபா நோட்டு எடுத்து போடுவார். எவ்வளோ பெரிய மனசு பாருங்க. இதுதான் இதுதான் வந்து அவங்கள நம்மகிட்ட ஒப்பிட்டும் போது நம்மெல்லாம் தூசுன்னு நினச்சிக்கிட்டேன். தூசு. வருங்காலத்தில் அடுத்த ஜென்மத்தில் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய நல்ல இடத்துல பிறந்து நல்ல வாழ்க்கையை, மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் அந்த பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்கள். அவருடைய பெயரும் தெரியாது, அவருடைய ஊரும் தெரியாது, அவர்களுடைய தன்மையும் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் செய்து கொள்ள வேண்டியது அனைத்துமே அந்த அந்த ஆத்மாக்கள், அந்த எண்ணம் கொண்ட ஆத்மாக்கள் எப்பொழுதும் நலமாக, அவர்கள் வளமாக இனிவரும் காலங்களிலே வாழ்ந்து நல்லதொரு எதிர்காலத்தை, மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய வாழ்க்கையை அவர்களுக்கு பாபா தர வேண்டும் என்று நாம் அனைவருமே ஒருங்காக கூடி பிரார்த்தனை செய்வோம். இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். இதுபோலவே அனைவருமே வாழ வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இதுபோலவே பிரபஞ்சத்திடத்திலே நாம் எதையும் எதிர்பார்க்காமல் பிரபஞ்சத்தை நாம் நல்ல விதமாக பயன்படுத்தி அதை மாசுபடுத்தாமல் நல்ல விதமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோம். வாழ்க பிரபஞ்சம், வாழ்க சாய்நாதருடைய பக்தர்கள். ஜெய் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.